Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பிசியில் உள்ள ஃபைல்ஸை நம்ம வந்து எப்படி மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம், மொபைலில் உள்ள ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்படி பிசியில் ஆக்சஸ் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா ஏர்டோட அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்துருந்தோம். நம்ம இந்த வீடியோவில் பிசியில் உள்ள ஃபைல்ஸை நம்ம வந்து எப்படி மொபைலில் ஆக்சஸ் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்துக்க முடியும். இதில் வந்து நம்ம ஒரு அக்கௌண்ட் நம்ம க்ரியேட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்னு கொடுத்துருப்பாங்க, இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Facebook மூலமாகவும் லாகின் பண்ணிக்க முடியும், இல்லாட்டினா உங்கள் ஜிமெயில் ஐடி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணுங்கள். First name, last name, email ID கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு, ரீடைப் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சைன் அப் ஃபார் ஃப்ரீன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். இப்போ நான் க்ரியேட் பண்ணிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களோட நேம், இமெயில் ஐடி, பாஸ்வேர்டெலாம் கொடுத்ததுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா சைன் அப் ஃபார் ஃப்ரீன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயிலுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெரிஃபை this இமெயில்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கிளைண்ட் சாஃப்ட்வேர் கூட நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். பாட்டமில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து இதில் லாகின் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து கிளைண்ட் யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து டெஸ்க்டாப் ஆப் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் வந்து டிஸ்பிளே ஆகும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் வரும். நம்ம வந்து லாக் அவுட் பண்ணுறது தான் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து கிளைண்ட்டை டவுன் பண்ணிக்கலாம். ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுவாகவே நமக்கு வந்து டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 161 MB கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் டவுன்லோட் நான் ப்ரெஸ் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லான்ச் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட்டப் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓகே கொடுத்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். நார்மலாக நம்ம வந்து ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்மளும் இப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. லைசன்ஸ் அக்ரிமெண்ட் வரும். I accept கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஃபினிஷ் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து Younity ஆப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோம்ல, அந்த அக்கௌண்ட்டில் உள்ள யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சைன்இன் வித் இமெயில்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களோட இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்க முடியும். இப்போ நான் கொடுத்து நான் லாகின் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் வந்து லாகின் இந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து க்ளோஸ் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை நம்ம வந்து மொபைலில் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பிசியில் உள்ள ஃபைல்ஸை நம்ம வந்து மொபைலில் கெட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு. ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப்பை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. யூனிட்டின்னு சர்ச் பண்ணிங்களே நமக்கு வந்து இந்த ஆப் டிஸ்பிளே ஆகும். இதை நீங்கள் ஃபஸ்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நானும் இன்ஸ்டால் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்ஸ்டால் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருந்தோம். அதில் உள்ள இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆகுது. இதில் வந்து லாகின் வித் யூனிட்னு இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் வந்து என்ன இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கொடுத்து நான் லாகின் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிசியில் என்னென்ன ஃபைல்ஸ் வச்சுருந்தீங்களோ எல்லாமே நம்ம வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து லோக்கல் டிஸ்க் சியில் உள்ளதை நான் அக்சஸ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் நீங்கள் வந்து என்னென்ன வச்சுருந்தீங்களோ எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாகவே நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து உங்கள் பிசியோ இல்லாட்டினா உங்கள் லேப்டாப்பையோ நீங்கள் வந்து வீட்டில் மறந்து வச்சுட்டு போயிருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம வந்து பிசியில் உள்ள ஃபைல்ஸை நம்ம இது மூலமாக நம்ம வந்து ரிமோட் அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.